வணக்கம், வாழ்க மகிழ்வுடன். இது சிபிஎல்லின் சிந்தனைக்களம். தினம் ஒரு திரவியம், மனதுக்கும் உடலுக்கும். பேராண்மை என்ற ஒரு திரைப்படம் வந்திருக்கிறது. நாம் எல்லோரும் பல தடவை பார்த்திருப்போம் அந்த படத்தை. திரு ஜனநாதன் என்பவர் அந்த படத்தை இயக்கியிருந்தார். அவர் இப்பொழுது உயிரோடு இல்லை. இருந்தாலும் ஒரு சில படங்கள் இயக்கிய அந்த இயக்குனர் அனைத்தையுமே நல்ல படங்களாக இயக்கி கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார். இந்த பேராண்மை படத்தில் ஜெயம் ரவி அவர்கள் நடித்திருப்பார். அவர் ஒரு என்சிசி மாஸ்டராக நடித்திருப்பார். அவர் மாணவர்களுக்கு ஒரு வகுப்பறையில் ஒரு விளக்கம் சொல்லிக் கொண்டிருப்பார் உழைப்பை பற்றி. ஒரு சாக் பீஸை கையில் எடுத்து காட்டுவார். இந்த சாக் பீஸு இது சுண்ணாம்பு தான். ஆனால் அந்த சுண்ணாம்பு இந்த சாக் பீஸாக மாறுவதற்கு பல சு நிலைகளை கடந்து வருகிறது. இந்த பல நிலைகளிலும் அது கடந்து வருவது மிகப்பெரிய ஒரு உண்மையை உணர்த்துகிறது என்று சொல்வார். அது என்ன என்றால் உழைப்பு. உழைப்பு இல்லை என்றால் இந்த சாக் பீஸுக்கான உருவம் கிடையாது, அதனுடைய சாக் பீஸுக்கான தன்மையே கிடையாது. அது அப்படியே சுண்ணாம்பு கல்லாவே கிடந்திருக்கும். அது எப்படி என்ன, அதை எப்படி பயன்படுத்தணுங்கிற ஒரு பக்குவம் இல்லாமல் இருந்திருக்கும். ஆகவே இந்த சாக் பீஸில் வந்து உழைப்பு தான் முக்கியமாக இருக்குது. சாக் பீஸில் மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் உற்பத்தி செய்யப்படுகிற எல்லா பொருட்களிலும் உழைப்பு மட்டும்தான் அதை உருப்பெற செய்கிறது என்பதை அழகாக சொல்லியிருப்பார்கள். அது உண்மைதான். ஆனால் அந்த உழைப்பு இன்று உறிஞ்சப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்று மட்டுமல்ல, பல ஆயிரம் ஆண்டுகளாக. அதனால்தான் உலகத்தில் வந்து ஏழ்மை அதிகமாகவே இருக்கிறது. உதாரணத்திற்கு நம்முடைய நாடு சுதந்திரம் அடைந்து எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு கடந்து இருக்கிறோம். இந்த எழுபத்தைந்து ஆண்டுகள் நாம் உழைத்த உழைப்புக்கான பலன் நம்மை வந்து சேர்ந்திருக்கிறதா என்றால் இல்லை. அப்பொழுது அந்த பலன்கள் எல்லாம் எங்கே? ஆனால் நாம் இன்னும் கடன்கள் தானே வாங்கி கொண்டே இருக்கிறோம். உலக வங்கியில் கடன் வாங்கி கொண்டே இருக்கிறோம். பல நாடுகளிடத்தில் கடன் வாங்கி கொண்டே இருக்கிறோம். அப்போ நம்முடைய உழைப்பின் சாராம்சங்கள், அதனுடைய பலன்கள் எல்லாம் எங்கே போயின, யாரை போய் சேர்ந்தன என்பது பெரிய கேள்விக்குறி. யாரை கேட்டாலும் கடன் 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 என்றுதான் சொல்கிறோமே தவிர பலன் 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 என்று யாரும் சொல்வதற்கில்லையே. அப்புறம் நம்முடைய வளர்ந்த சூழ்நிலையை மாறுதட்டிக் கொள்வதில் என்ன பயன் இருக்கிறது? உழைப்பை உதாசீனப்படுத்தக்கூடிய எந்த சமுதாயமும் எந்த நாடும் எந்த சமூகமும் வளர்ந்ததாக அர்த்தமே இல்லை. ஆகவே உழைப்புக்குரிய மதிப்பு கொடுத்து, உழைப்புக்குரிய ஊதியம் கொடுத்து, அதன் வளர்ச்சியில் அக்கறை காட்டக்கூடிய தலைவர்கள் நமக்கு கிடைக்குமாறு நாம் செயல்படுவோம்.
உழைப்பை உதாசீனப்படுத்தக்கூடிய மனிதர்கள் தலைவர்களாகவே இருக்க முடியாது. உழைப்பு நம்மை உயர்த்தும். ஆனால் நம்மை உயர்த்தக்கூடிய உழைப்பு நம்மை உயர்த்தாமல் நாம் யாருக்காக உழைக்கிறோமோ என்று தெரியாமலே உழைத்து கொண்டிருப்பது ஒரு மிகப்பெரிய அநியாயம், அநீதி. ஆகவே நாம் உழைக்கும் பொழுது நாம் உயர்கிறோமா என்பதை உன்னிப்பாக கவனித்து பாருங்கள். நாம் உயரவில்லை என்றால் நம்முடைய உழைப்பு நமக்கு பலன் தராமல் வேற யாரையோ வளர்த்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் நம்முடைய பாதையை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. இதை உணர்ந்து நாம் வாழ்வோம். வாழ்க மகிழ்வுடன். இன்றைய ஒரு அருமையான பழக்கத்தை நாம் கற்றுக்கொள்வோம். இளநீர் அருந்துகிறோம். உடலுக்கு நல்ல ஒரு போஷாக்கான ஒரு பானம் இளநீர். அதில் இல்லாத சத்துக்களே இல்லை. ஆனால் ஒரே ஒரு நிபந்தனையோடு நீங்கள் இளநீரை பருகுங்கள். தயவு செய்து இதை அனைவரும் புரிந்து கொள்ளுங்கள். இளநீரை வெறும் வயிற்றிலோ அல்லது நீண்ட நேரம் எதுவும் பருகாத நேரத்திலோ காய்ந்த வயிற்றிலோ அதை குடிக்கக்கூடாது. அப்படி குடிக்கும் பொழுது நம்முடைய குடலில் இருக்கக்கூடிய அமைப்பில் ஓட்டைகளை இளநீர் போட்டுவிடும். ஏன்னால் அதில் நிறைய கார்பன் மோனாக்சைடு இருக்கு. அதனால இளநீர் குடிப்பதற்கு நீங்கள் முடிவெடுத்தீர்கள் என்றால் அதற்கு முன் ஒரு ஐந்து நிமிடம் முன்பாகவோ அல்லது சில நிமிடங்கள் முன்பாகவோ ஒரு அரை டம்ளர் ஆவது வெறும் தண்ணீரை குடித்து உங்கள் குடலை ஈரப்படுத்தி கொண்ட பிறகு நீங்கள் இளநீரை பருகுங்கள். இது ஒரு மருத்துவரும் ஒரு கைதேர்ந்த இளநீர் வியாபாரியும் எனக்கு சொன்ன ஒரு உண்மையான நிகழ்ச்சி. அதனால இளநீர் குடிக்கும் பொழுது இனிமேல் தண்ணீர் குடித்து அதன் பிறகு இளநீர் குடியுங்கள். உங்களுடைய உடல் பாதுகாப்பாக இருக்கும். வாழ்க மகிழ்வுடன்.